வணக்கம் நண்பர்களே. மனிதனுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்போது அந்த கோயிலுக்கு போனால் தொழில் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போனால் உடம்பு சரியாயிரும்னு சொல்கிறாங்க, இந்த கோயிலில் போய் பார்த்தா வீடு கட்டலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு கோயிலாக தேடி ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் தவறு செய்கிற போது தனக்கு மேலே ஒரு சக்தி இருப்பதாகவும் அவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருப்பான், தகுந்த நேரத்தில் தண்டனையை கொடுத்து விடுவான் அப்படி யாருமே நினைக்கிறது இல்லை. இப்போ இறைவன்ட்ட வந்து தேவைன்னு வரும்போது வேண்டுதலுக்கு போவான். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து தான் ஆசைப்படும் அத்தனை பொருட்களையும் தன் வசப்படுத்திக் கொள்வதும் அனுபவித்துக் கொள்வதும் தன்னிடம் மட்டுமே இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்வதும் அவனுடைய பேராசை. அது எப்போ தன் கையை விட்டு போகிறதோ, அதிகாரம், அந்தஸ்து, ஆள்பலம் எல்லாம் போகும்போது இறைவனை தேடி ஓடுவான். நான் அதை செஞ்சிடறேன், இதை பண்ணிடுறேன்னு ஒரு டேர்ம்ஸ் பேசுவான். இப்போ இறைவன் என்ன சொல்கிறான்னா, நீ தவறு செய்கிற போது என்னை பற்றி நினைக்கவே இல்லை, உனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு. ஆனால் நீ வேண்டுதல் வைக்கும்போது உன் பழைய தவறுகளை எல்லாம் இப்போ நான் ஞாபகத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நான் அதை வந்து டேலி பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ மனிதன் தவறு செய்யும் போது இறைவனை நினைப்பதில்லை. ஆனால் இறைவனை நினைக்கும் போது இறைவன் மனிதனுடைய தவறுகளை ஞாபகம் வைத்துக் கொள்கிறான். அதான் இங்கே பிரச்சனையே. உன் பழைய கணக்கெல்லாம் சரி பண்ணுவோம், நீ எவ்வளோ நல்லது பண்ணியிருக்க, எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்க, எல்லாத்தையும் டேலி பண்ணி பார்த்துட்டு இப்போ ஒரு முடிவுக்கு வருவோம்னு சொல்கிறான். அங்கே தான் வந்து மனுஷனுக்கு இடிக்குது. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.